Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், போன வருஷம் அதாவது 2023வது வருஷம் டிசம்பர் 28ஆம் தேதி நம்ம தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் வந்து உடல்நலக்குறைவு காரணமாட்டு உயிரிழந்தார் இல்லைங்களா. இவருடைய மரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் வந்து ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்கியதுங்க. ஓகேங்களா. ஸோ இவரது உடல் வந்து சென்னையில் உள்ள அவருடைய கட்சி தலைமை அலுவலகத்தில் வந்து அடக்கம் செஞ்சாங்க இல்லைங்களா. ஸோ இன்னைக்கு வரைக்கும் பொதுமக்கள் வந்து அவருடைய உடலுக்கு போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு தாங்க இருக்காங்க. ஓகேங்களா. ஸோ அவருடைய மறைவுக்கு வந்து நிறைய திரை பிரபலங்கள், பொதுமக்கள், அது மட்டும் இல்லாமல் அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படிங்கிற நிறைய பேர் வந்து அவருடைய உடலுக்கு வந்து நேரில் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க. ஓகேங்களா. ஸோ இப்படிப்பட்ட சூழலை விஜயகாந்த் அவர்களை பற்றி தெரியாத ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ ஒரு நல்ல நட்பு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தன்னோட நண்பனை இன்பம் மற்றும் துன்பம் அந்த ரெண்டு சுச்சுவேஷன்லையும் வந்து தாங்கி பிடிச்சு தோள் கொடுக்குங்க. அப்படிங்கிற நட்புக்கு உதாரணமா இருந்தவங்க தான் கேப்டன் விஜயகாந்த், கூடவே வந்து இப்ராஹிம் ராவுத்தர். ஓகேங்களா. இவங்க ரெண்டு பேரும் சொல்லிக்கிற அளவுக்கு வந்து ரொம்பவே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுங்க. ஓகேங்களா. ஸோ கண்டிப்பா கேப்டன் விஜயகாந்தை பத்தி தெரிஞ்ச எல்லாருக்குமே வந்து ராவுத்தரை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா. ஸோ அந்த அளவுக்கு ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்ல ஒரு பாண்டிங்ல இருந்துச்சுங்க. ஓகேங்களா. ஸோ விஜயகாந்தை வந்து படிப்படியா செதுக்கினது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இந்த ரவுதர் தாங்க. ஸோ இந்த ராவுதரை எடுத்துக்கிட்டோம்னா கேப்டன் அவர்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்டுங்க. ஓகேங்களா. சின்ன வயசுல இருந்தே அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாவே இருந்திருக்காங்க. ஸோ நம்ம கேப்டன் விஜயகாந்துக்கு வந்து நம்பிக்கைக்குரிய ஒரே நபர் யாருன்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் இந்த ராவுதர் தாங்க. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்கள் வந்து சினிமாவில் நடிக்க வந்த புதுசுல வந்து அவருடைய எல்லா படங்களை வந்து செலக்ட் பண்றது, அந்த படத்துக்கான கதையை கேட்கறது, அதை எந்த படத்துல அவர் நடிக்கணும் நடிக்க வேண்டாம் அப்படிங்கிறத சூஸ் பண்றதே இந்த ராவுதர் தாங்க. ஓகேங்களா. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து சினிமாங்கிறது வந்து ஒரு கஷ்டமான ஒரு பயணமாக தாங்க இருக்கும். ஸோ அப்படியான ஒரு சோதனை நிறைந்த ஒரு சூழலை வந்து சந்திக்க நம்ம கேப்டன் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ராவுதருங்க. ஓகேங்களா. ஸோ ஒரு கேப்டன் அவர்களோட படம் ஒன்று தோல்வி அடைஞ்சிச்சுன்னா உடனே ஒரு நல்ல கதையம்சம் உள்ள படத்தை தேடி அதில் நடிக்க வைக்கிறதுல வந்து ராவுதர் வந்து கேப்டனுக்கு வந்து ரொம்ப உறுதுணையா இருந்திருக்காருங்க. ஓகேங்களா. ஸோ அந்த படத்தையும் எப்படியாச்சும் அவர் வந்து ஹிட் கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியிலையும் அவர் ரொம்ப தீவிரமா இருப்பாராம். ஓகேங்களா. ஸோ ராவுதர் வந்து ஊர்ல இல்லாத டைம்ல ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஏவிஎம் நிறுவனத்திலிருந்து விஜயகாந்த் வந்து முரட்டுக்காளை படத்துல, அதாவது ரஜினி அவர்கள் நடிக்க போற முரட்டுக்காளை படத்துல வந்து வில்லநாடு நடிக்கிறதுக்காக அவர் வந்து அட்வான்ஸ் வாங்கினதாட்டு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதை கேள்விப்பட்ட ராவுத்தர் வந்து உடனே விஜயகாந்த்கிட்ட சொல்லி, நீ வந்து இந்த படத்துல நடிக்க வேண்டாம், உனக்கு வந்து வில்லன் கேரக்டர் வந்து செட் ஆகாது, நீ எப்பவுமே வந்து ஹீரோவா தான் நடிக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. விஜயகாந்தும் அவர் ஃப்ரெண்டோட பேச்சை கேட்டு உடனடியாட்டு அந்த படத்தோட அட்வான்ஸ் தொகையை வந்து உடனே அந்த நிறுவனத்துல போய் ஒப்படைச்சிருந்தாட்டும் அந்த டைம்ல வந்து தகவல்கள் வந்து வெளியாச்சுங்க. ஓகேங்களா? ஸோ ஒருவேளை நம்மளோட விஜயகாந்த் அவர்கள் வந்து முரட்டுக்காளை படத்துல வந்து ரஜினிகாந்தோட ஆப்போசிட் கேரக்டர்ல, அதாவது வில்லன் கேரக்டர்ல நடிச்சிருந்தா அவரோட சினிமா பாதை வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குமா அப்படிங்கறது ஒரு கேள்விக்குறியான விஷயங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம விஜயகாந்தோட பர்சனல் லைஃப் எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்தப்போ ஒரு பெண்ணை வந்து ரொம்பவே லவ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதை அவர் ஃப்ரெண்டுகிட்டையும் சொல்லியிருக்காரு, அதாவது ஃப்ரெண்டாகிய ராவுத்தர்கிட்டையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து அப்போதுள்ள சுச்சுவேஷன் எல்லாம் விஜயகாந்த்கிட்ட வந்து எடுத்து சொல்லி அந்த லைஃப் உனக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு சொல்லிட்டு பிரேமலதாவை வந்து பார்த்து டிசைட் பண்ணி இவங்களை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ட்டு சொல்லி திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்படி சினிமா இண்டஸ்ட்ரியில மட்டும் இல்லாம அவருடைய பர்சனல் லைஃப்லயுமே வந்து ராவுத்தர் வந்து ரொம்பவே அவரோட உறுதுணையாட்டு இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்த நிறைய பேர் வந்து அரசியலுக்கு வருவாங்க அப்படிங்கிறது வந்து முன்னாடி இருந்தே இருந்துட்டு தாங்க இருக்கு. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சினிமால இருந்து பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வரிசையில நம்மளோட விஜயகாந்த் அவர்களை வந்து பாலிடிக்ஸ்ல வரணும் அப்படின்ட்டு ரொம்பவே வந்து ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து ராவுத்தருக்கும் கேப்டனுக்கும் இடையில வந்து கருத்து வேறுபாடு வர காரணமா இருந்துச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் ரெண்டு பேரும் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாம சுமூகமாவே பிரிஞ்சுட்டதாட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது, எந்தவித சண்டையும் கிடையாதுங்க. ஆனா ரெண்டு பேர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லாம விலகிக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ராவுத்தர் எப்போ விஜயகாந்த் அவர்களோட வாழ்க்கையில இருந்து விலகுனாரோ அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டோம்னா விஜயகாந்தோட எல்லாமே சர்க்கிள் தாங்க. ஓகேங்களா? ஸோ ராவுத்தருக்கு பிறகு அந்த இடத்தை யாருமே வந்து நிரப்ப முடியல அப்படிங்கிற ஏக்கம் வந்து விஜயகாந்த் மனசுல இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ ஆனா விஜயகாந்த் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரேமலதா, ஓகேங்களா, அதாவது அவருடைய ஒய்ஃப் பிரேமலதாவோட தம்பிக்கு வந்து அந்த இடத்தை வந்து அவர் கொடுத்திருந்தாரு. ஓகேங்களா? ஸோ சுதீஷ் எடுத்துக்கிட்டோம்னா சினிமா பத்தின நாலேஜ் வந்து அவருக்கு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ விஜயகாந்த் அவர்கள் வந்து அப்போ சினிமாவில் நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்துல வந்து சுதீஷ் தான் வந்து ரவுத்தருக்கு அடுத்தபடியாட்டு இருந்ததுனால விஜயகாந்த் நடிக்க போற படத்தோட கதை எல்லாமே ஃபர்ஸ்ட் சுதீஷ் தான் கேட்பாராம். ஓகேங்களா? ஸோ அவர் கேட்டு அவருக்கு பிடிச்சிருந்தா அது ஓகேன்னு தோணுச்சுன்னா மட்டும்தான் விஜயகாந்தை வந்து அதுல நடிக்க வைக்கிறதுக்கு வந்து அவர் ஓகே சொல்ல வைப்பாராம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து ஐயா படம் வெளியாச்சுது இல்லைங்களா, சரத்குமார் நடிப்புல. ஃபர்ஸ்ட் இந்த படத்துல நடிக்க ஒப்பந்தம் ஆனது யார் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா விஜயகாந்த் தாங்க. ஸோ அப்போ அவருடைய மைத்துனர் வந்து, அதாவது மைத்துனர் சுதீஷ் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா அந்த படம் வந்து உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு விஜயகாந்த் சொல்லி அந்த படத்துல நடிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ விஜயகாந்தும் அவருடைய மைத்துனர் சுதீஷோட பேச்சை கேட்டு அந்த படத்துல நடிக்கல அப்படின்ட்டு அப்போ உள்ள தகவல்கள் வந்து வெளியாச்சுங்க. ஓகேங்களா?
ஸோ ஒருவேளை அவர் அந்த படத்துல நடிச்சிருந்தா அவருடைய வாழ்க்கை வந்து வேற மாதிரியா இருந்திருக்குமா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியான விஷயம். ஓகேங்களா? ஸோ இப்படி கேப்டன் அவர்களோட அரசியல் வாழ்க்கையிலும் சரி, திரைத்துறை பயணத்திலையும் சரி முடிவெடுத்தது யாரு, அதாவது ரவுத்தருக்கு அப்புறம் முடிவெடுத்தது யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பிரேமலதாவும் அவருடைய தம்பி சுதீஷும் தாங்க. ஓகேங்களா? ஸோ இவர்களுடைய பங்களிப்பு எப்போ விஜயகாந்த் வாழ்க்கையில வந்து வர ஆரம்பிச்சதோ அதுக்கப்புறம் எல்லாமே வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு தோல்வியாதாங்க முடிஞ்சுது. ஓகேங்களா? ஸோ ஒருவேளை ராவுத்தர் வந்து கேப்டன் அவர்களுக்கு அருகில இன்றளவும் இருந்திருந்தா கேப்டன் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல நண்பன் என்பதுக்கு உதாரணமா இருந்திருக்காரு இந்த ரவுத்தர். ஓகேங்களா? ஸோ இவருடைய நட்பையும் நம்ம விஜயகாந்த் அவர்களுடைய நம்பிக்கையும் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான விஜயகாந்தை பத்தின ஒரு சில தகவல்கள் வந்து இப்போ இவர் இறந்ததுக்கு பிறகு வந்து வெளியா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.